திருச்சியில் காவிரி ஆற்றின் கதவணை பராமரிப்பு பணிகள் தீவிரம். திருச்சி முக்கொம்பு காவிரி ஆற்றின் மேலணை கதவுகளை புதுப்பிக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. திருச்சி மாவட்டத்தில் எலமனூர் மற்றும் வாத்தலை கிராமங்களுக்கு இடையே முக்கொம்பு பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணைகள் உள்ளன. அதில் காவிரி ஆற்றின் குறுக்கே கடந்த 1977ஆம் ஆண்டு 41 மதகுகளுடன் கட்டி முடிக்கப்பட்ட கதவணை உள்ளது. அதன் அனைத்து ஷட்டர்களையும் 47 ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் 17 கோடி மதிப்பீடு முழுமையாக பழுது பார்த்து சீர் செய்யும் பணியில் நீர்வளத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். முக்கொம்பு மேலணையை வந்தடையும் காவிரி ஆறு அங்கு காவிரி கொள்ளிடம் என இரண்டு ஆறுகளாக பிரிகிறது. முக்கொம்பு பகுதியில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே கடந்த 1836ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் காலத்து ஆட்சியில் ஆர்தர் கட்டன் என்ற பொறியாளர் 45 மதகுகளுடன் கூடிய கதவணையை கட்டி முடித்தார். அதன் அருகே கடந்த 1977ஆம் ஆண்டு காவிரி ஆற்றின் குறுக்கே தமிழ்நாட்டின் அன்றைய முதல்வராக இருந்தார் மறைந்த கருணாநிதி 41 மதகுகளுடன் கதவணையை கட்டி முடித்தார். அங்கு கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே ஆர்தர் காட்டன் கட்டிய கதவணை 802 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை இரவு ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் உடைந்து சேதமடைந்தது. அதில் 7 மதகுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட பிறகு அதன் அருகிலேயே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் புதிய கதவணை கட்டி முடிக்க தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலினால் சமீபத்தில் திறந்து வைக்கப்பட்டது. மேட்டூர் அணைக்கு வரும் காவிரி நீர் வரும் ஜூன் மாதம் மேட்டூர் அணை திறக்கப்பட்டு முக்கொம்பு மேல் அணைக்கு தண்ணீர் வரும் பட்சத்தில் அதனை சாகுபடி பாசனத்திற்கு தடையின்றி திறக்க வேண்டும். அதற்கு கொள்ளிடம் மற்றும் காவிரி ஆற்றின் குறுக்கே உள்ள அணைகளையும் அதில் உள்ள கதவுகளையும் கோடை காலத்திலேயே பழுது நீக்கி வைத்து அணையின் கட்டமைப்பை உறுதி செய்வது அவசியமாகும். ஒரு வினாடிக்கு அதிகபட்சமாக 1,80,000 கன அடி தண்ணீரை வெளியேற்றும் வகையில் காவிரி ஆற்றின் கதவு அணைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் டெல்டா பகுதியில் 12 லட்சம் ஏக்கர் பாசன வசதி பெறுகிறது. அதற்காக எவ்வித தடையும் ஏற்படாத வகையில் முக்கொம்பு அணையில் பராமரிப்பு பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காவிரி ஆற்றின் குறுக்கே உள்ள கதவணையின் 41 செட்டர்களும் 12 மீட்டர் அகலம் கொண்டது. அதில் உள்ள இரும்பு கதவுகள் கடந்த 46 ஆண்டு காலமாக தொடர்ந்து செயல்பட்டதன் விளைவாக அடிக்கடி பழுதாவதுண்டு. மேலும் ஷட்டரில் உள்ள ரோலர் சக்கரங்கள் பழுதானதால் ஷட்டர்களை மேலே தூக்கும் போதோ அல்லது கீழே இறக்கும் போதோ அடிக்கடி பழுதாகி நின்று விடுவது வழக்கம். தண்ணீர் வரத்து அதிகமாக உள்ள சமயங்களில் அவற்றை இயக்குவது கடினமாகிறது. அந்த ஷட்டர்களின் எதிர்வீசு கான்கிரீட் பெட்டிகள் சேதமடைந்து குறுக்கும் நெடுக்குமாக சிக்கிக் கொள்கின்றன. தண்ணீரை தடுக்கும் கதவுகளையும் அதனை தூக்கி இறக்க பயன்படும் எதிர்விசை கான்கிரீட் பெட்டிகளையும் இவற்றை இணைக்கும் இரும்பு சக்கரங்களையும் அதன் ரப்பர் இணைப்புகளையும் சீர் செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவை சேதமடைந்ததன் விளைவாக கடந்த காலங்களில் கதவணைகள் திறந்து மூடுவதில் தடைகள் ஏற்பட்டன. அவ்வகையான பிரச்சினைகளை சரி செய்யும் நோக்கத்தோடு தற்போது முழுமையாக பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் தடுப்பணையின் கீழ்ப்பகுதியில் மண்ணரிப்பின் காரணமாக சேதமடைந்த பகுதிகளை சீரமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ள நீர்வளத்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். அதற்கான திட்டப்பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 63 கோடி மதிப்பீட்டில் முன்மொழி ஒன்றை தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நீக்கப்பட்ட பிறகு அப்பணிகளும் தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 12ஆம் தேதிக்குள் அனைத்து பணிகளும் நிறைவடையும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.